ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு புது சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கேன், பாட்காஸ்ட்டு. அதில் ஃபஸ்ட் எபிசோட் வந்து இப்போ இன்றைக்கி பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து வீடியோவாக பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் காதில் மாட்டிட்டு உங்கள் வேலையை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி ஒரு ஃபேமஸ் பிஸ்னஸ் மேன் பற்றி பார்க்கலாம். இந்தியாவோட செகண்ட் ரிச்சஸ்ட் பர்சன். ஃபஸ்ட்டு trader ஆக ஸ்டார்ட் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் investor ஆகுறாரு, அதுக்கப்புறம் entrepreneur ஆகுறாரு. அவர் தான் ராதாகிஷான் dhamaani, Dmartோட ஃபவுண்டர். எப்படி இவ்வளோ பிரான்ச்சஸ் வந்து உருவாக்குனாரு, எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் கொண்டு போகிறாரு அப்படிங்கிறத ஃபுல்லாக இதில் பார்ப்போம். இவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ரிச்சஸ்ட் ஃபேமிலியெல்லாம் இல்லைங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ராஜஸ்தானில் மார்வாடி ஃபேமிலியில் பிறக்கிறாரு. இவர் எந்த வருஷம் பிறந்தார் அப்படின்னா 1954 பிறந்தார். இவர் படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டெல்லாம் காட்டல, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அவருக்கு. அதனால பிகாமை பாதியிலே நிப்பாட்டிட்டு சொந்த ஊருக்கு வராரு. வந்து அவர் அப்பா வந்து நாங்களை பார்த்துப்பாரு, தன்னோட குடும்பத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கனவுகளோட வராரு. ஆனால் அவருக்கு வந்ததும் அவருக்கு வந்த ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, அவர் அப்பா இறந்துட்டார். குடும்ப சுமை அத்தனையும் அவர் தலையில் வந்து விழுது. அவர் அப்பா என்ன வேலை செஞ்சார் அப்படின்னா, ஸ்டாக் புரோக்கராக இருந்தார் தலால் ஸ்ட்ரீட்டில். அவருக்கு புரோக்கிங் பிஸ்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் பால் பேரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுலேயும் அவரால் சக்ஸஸ் பண்ண முடியல. ஸோ அந்த பிஸ்னஸும் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட 32வது வயசில் ஸ்டாக் புரோக்கிங்கே திரும்ப போகிறாரு. ஃபஸ்ட்டு trader ஆக ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. சக்ஸஸ்ஃபுல் trader ஓட ஸ்ட்ராட்டஜியெல்லாம் ஃபாலோ பண்ணுறாரு. அதுலேயும் முக்கியமாக மனுமானி அப்படிங்கிறவரோட ஸ்ட்ராட்டஜியை அப்படியே ஃபாலோ பண்ணுறாரு. அவர் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணார் அப்படின்னா, ஷார்ட் செல்லிங் மெத்தடு. இவரும் 1992 ஸ்கேமில் மாட்டினார் இல்லையா ஹர்ஷத் மேத்தா, அவரும் தமானியும் ஒரே காலத்தை சேர்ந்தவங்க தான். ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸும் கூட. ஆனால் அவர் வேறு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணார், இவர் வேறு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணார். ஃபஸ்ட்டு ஹர்ஷத் மேத்தா எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாருன்னு பார்ப்போம். ஹர்ஷத் மேத்தா ஃபஸ்ட்டு மக்களோட நண்பனாக ஆயிட்டார். அவருடைய நம்பிக்கையை பெற்றார். ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணி ஒரு ஸ்டாக் புரோக்கராக இருக்கிறதுனால இவர் சொன்ன ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புகிற அளவுக்கு கொண்டு வந்தார். மக்களை அண்டர் வேல்யூடு ஸ்டாக், அன்லிஸ்டட் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ண வச்சார். இவரோட ட்ரஸ்ட்டை நம்பி மக்கள் எல்லாரும் சொன்னதை செஞ்சாங்க. அது மூலமாக அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அதிகமாச்சு. அந்த ஸ்டாக் எல்லாத்தையும் முன்கூட்டியே ஹர்ஷத் மேத்தா சேல்ஸ் பண்ணி அவர் லாபம் பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் மக்கள் வந்து விற்றாங்க. அவருக்கு ப்ராஃபிட்டும் ஆச்சு, கமிஷனும் ஆச்சு. இது ஹர்ஷத் மேத்தாவோட ஸ்ட்ராட்டஜி. பின்னாடி அவர் ஏதோ ஸ்கேம் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு மக்கள் அவர் சொல்கிற ஸ்டாக்கில் வாங்கலை, அதனால் அவர் ஹெவி லாஸ். ஆனால் dhamaani என்ன பண்ணார் அப்படின்னா, ஓவர் வேல்யூடு ஸ்டாக்ஸோட குவான்டிட்டியை நிறையா அளவு விற்று மக்களோட பயத்தை ஏற்படுத்தி இனி இது வந்து விலை குறைஞ்சிரும் அப்படிங்கிற அளவு கொண்டு வந்து அவங்களும் வந்து விற்கும்போது அந்த விலை வந்து குறையும். அப்படி விலை குறையும் போது இவர் வந்து பை பண்ணுவார்.
இப்படி தான் இவர் வந்து ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணார். அவங்கெல்லாம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்துட்டு இருக்கும்போது இவர் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்துட்டு ப்ராஃபிட் வரும்போது ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் இது அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவார். இதை கைட் பண்ணுறதுக்காக ஒரு டீம் வச்சுருந்தார். இந்த டீமில் ஹெட்டு தான் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா, இப்போ இருக்கார்ல அவர். அப்புறம் ராஜு அப்படிங்கிற ஒரு அக்கௌண்டன்ட். இந்த டீமை இவங்க தான் வந்து கைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தமானியோட ப்ராஃபிட்டு செல்லிங்க்கும் பையிங்க்கும் இடையில உள்ள ப்ரைஸ் தான் ப்ராஃபிட் அவருக்கு. ஹர்ஷத் மேத்தா பேங்க்கு ஃப்ராடு தெரிஞ்சு ஸ்டாக் ப்ரைஸ் எல்லாம் டவுன் ஆகும்போது dhamaani டீமு ஷார்ட்ஸ் போய் பல கோடி லாபத்தை பார்க்குறாங்க. தன்னோட 40வது வயசுலேயே dhamaani பல கோடிகளுக்கு சொந்தக்காரராகிறாரு. நெக்ஸ்ட் லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கு சுந்தரகாந்த் அப்படிங்கிறவரோட கைடை யூஸ் பண்ணுறாரு. அவர் எந்த மாதிரி பண்ணார் அப்படின்னா, ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற கம்பெனி, டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது. அவர் அதைத்தான் ஃபாலோ பண்ணுறாரு. அதே மாதிரி இவரும் பண்ணார். அப்படி பண்ணதில் ஒரு கம்பெனியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணார், அதுதான் ஜில்லட். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் Sundaram finance, Blue Dart, Trent, United Beverages, VST Industries எல்லாத்துலேயும் இப்போ வரைக்கும் அவர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். trader ஆக ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி investor ஆகி அடுத்தது entrepreneur ஆகிறாரு. ஒரு புதிய தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்றது. 2000இல் அதற்கான வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அவர் ஹர்ஷத் மேத்தாவோட ஃப்ரெண்டு அப்படின்றதுனால அவர் மேலேயும் கொஞ்சம் கேஸ் வந்து இருந்துச்சு. அதனால அவருக்கு இன்சூரன்ஸ் கம்பெனியில் லைசன்ஸ் தரல. ஸோ அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இவரும் சில வேலைகளெல்லாம் பார்க்குறாரு. அதாவது லக்கி பாஸ்கர் மாதிரி சில பேங்க் இஷ்யூஸ் எல்லாம் பண்ணுறாரு. அதுலேயும் ப்ராஃபிட் பார்க்குறாரு. இன்சூரன்ஸ் கம்பெனி வேலை தான் ஸ்டார்ட் பண்ண முடியல, அதுக்காக இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு 2002ல் வால்மார்ட் மாதிரி நம்ம ஒரு Dmart அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுறாரு. அப்படி ஆரம்பித்தது தான் dhamaani மார்ட். 7 வருஷத்தில் 10 ஸ்டோர் ஆரம்பிக்கிறாரு. அவங்கெல்லாம் வந்து எவ்வளவோ ஸ்டோர் ஆரம்பித்தாலும் இவர் வந்து நிதானமாக, பொறுமையாக, ப்ராஃபிட்டபுளாக எப்படி வந்து மேக் பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சு ப்ராஃபிட்டபுளாக ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ப்ராஃபிட்டபுள் வர மாதிரி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் 2017இல் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் லிஸ்ட் பண்ணுறாங்க இவரோட கம்பெனியை. இப்போ லிஸ்ட் ஆகும்போது ஸ்டார்டிங் ப்ரைஸு 299 ரூபா. பட் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது 4418 ரூபா. அதில் 67% ஷேர்ஸு தமானிக்கிட்டேயே இருக்குது. நெக்ஸ்ட் பார்ட்டில் dhamaani எப்படி வந்து பிஸ்னஸை பில்ட் பண்ணார், அதுக்கு அவர் எடுத்து வச்ச ஒவ்வொரு ஸ்டெப்பும் என்ன, எவ்வளோ பிஸ்னஸில் எவ்வளோ ட்ரிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணார், அதை இது வரைக்கும் எப்படி ப்ராஃபிட்டபுளாக எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறத அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். Bye friends.